ஒரு நிமிஷம் கேளுங்க. இதே மாதிரி கூன் முதுகு போடுறோங்க, அதுக்கு எக்ஸசைஸ் மூலமாக சரி பண்ண முடியுமா அப்படின்ட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான இந்த பதிவு. சாதாரணமாக இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். இது ஒரு ஸ்ட்ரெச் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. நீங்கள் கை வந்து பின்னாடி இந்த கொண்டு வந்துட்டு இந்த காது முடிங்க. அதே மாதிரி மேலே கை கொண்டு போயிட்டு கீழேருந்து வந்து இந்த காதை பிடிங்க. இதை பிடிச்சிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தலையை தூக்குங்க லேசாக மேலே. இப்படி தூக்கிட்டு இந்த பொசிஷனில் ஒரு நிமிஷம் இருங்க. இது பின்னாடி இருக்கிற இந்த சதைகள் இப்படி முன்னாடி இப்படி வந்திருக்கிறத பின்னாடி இப்படி விரிச்சு கொடுக்கும். இது ஒரு நிமிஷம் செய்யுங்க. ரெண்டாவதா கையை அப்படி பின்னாடி லாக் பண்ணிங்க. லாக் பண்ணிட்டு கையை நேராக்கிடுங்க. இப்படி நேராக்கிட்டு இந்த மூமெண்ட் கொடுங்க. இடது பக்கம் வலது பக்கமாக ஒரு நிமிஷத்துக்கு இதை செய்யுங்க. இது இப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்க கூட செய்யலாம். இதை வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கவும் செய்யலாம். ஸோ இது ரெண்டாவதாக பண்ணுங்க. மூணாவது, தலைமையில ஒரு சின்னதாக ஒரு தலகாணியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நேராக பார்த்த மாதிரியே அந்த பக்கம் நடக்கிறது இந்த பக்கம் நடக்கிறது, இதை நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு செய்யலாம். இந்த தலகாணியை மேலே வச்சுட்டு அந்த ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லையா நீங்கள் ஒரு பிளேட்டு கூட வைக்கலாம். கீழே விழாமல் அதை நிறுத்தி வச்சுட்டு அதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கவுச் பண்ணுற அந்த ப்ராக்டிஸ் வந்து தானாக சரியாகும். இது கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறதுனால உங்களுக்கு இந்த பழக்கம் இருந்திருக்கலாம். இதை நேராக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாஸ்டர் கரெக்ஷன் ரொம்ப முக்கியம். அது பின்னாடி வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் வலிகள் வராமல் தடுக்கும். இதை நீங்கள் இப்போவே கரெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்காங்கிறத பார்த்துக்கணுன்னா நீங்கள் செவுத்துல அப்படி நிறுத்திட்டு அப்படி ஷோல்டரை பின்னாடி வைங்க. ரெண்டு ஷோல்டரும் பிளேடும் நீங்கள் செவுத்துல படணும். அப்படி பட்டுதுன்னா சரியா இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கூன் கூன் போடுறீங்கன்னு அர்த்தம். அதை நீங்கள் இதை பண்ணி சரி பண்ணிங்க. Thank you so much. Bye bye.